கண் போல் பாதுகாத்தே கணிந்துதவி செய்த தாயே மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே கண் போல் பாதுகாத்தே கனிந்துதவி செய்த எம் தாயே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏ தே காதிரிய துன்னபவியாவின் சில்சிலா அணியின் நாற்பதாம் முத்துமணியே ஷேக் முகம்மது நாதரன்னோரின் மனைவியான அன்பாம் பெண்மணியே மேன்மை உயர்ந்தோரே நாதரின் தீன் பணியில் துணைவியாக தியாகம் புரிந்தோரே பரிகா காதிரி துண்ணியாவின் நாற்பதாம் முத்து மணியே ஷேக் முஹம்மது நாதரன்னோரின் மனைவியான அன்பாம் பெண்மணியே மேன்மை உயர்ந்தோரே நாதரின் தீன் பணியில் துணைவியாக தியாகம் புரிந்தோரே நறுமண உடனிருந்தே உதவி செய்தோரே உன்னத கொடியில் மின்னுகின்ற மாதர் ஷரோன்மணியே கண் போல் பாதுகாத்தே கனிந்துதவி செய்த எம் தாயே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே கண் போல் பாதுகாத்தே கனிந்துதவி செய்தயம் தாயே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே எம்மோடன்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே இலங்கை தென் காலி பிறந்த பூமணியே வேர்விலை புகாரி தக்கியா ஒளிமயமாம் ஹிலாபத்தின் துணையாய் மேதையாம் சமிய வலியுல்லாவின் மருமகளாக கண்ணியம் காத்து நின்ற புனிதமான தூய பெண்மணியே இலங்கை தென்பகுதி காலி நகரில் பிறந்த பூமணியே வேர்விலை புகாரி தக்கியா ஒளிமயமாம் மேதையாம் அப்துசமிய வலியுல்லாவின் மருமகளாக கண்ணியம் காத்து நின்ற புனிதமான தூய பெண்மணியே வேர்விலை ஜமு பள்ளி வாசல் அருகினிலே சுவனச்சோலையான மன்னரையில் வாழ்ந்திடும் தாயே கண் போல் கனிந்துதவி கணிந்துதவி எம் தாயே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கித் தவிக்கிறதே கண் போல் கனிந்துதவி கணிந்துதவி எம் தாயே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே மன்னராம்மாமுலான் முஸ்தபா முன்னோரின் பரம்பரை வாரிஷாக தொடரும் அழகு மின்னும் தீனொழின் ஐந்தாம் தலைமுறையாம் ஷேக் அஹ்மது

ஹபிலகுல்லாவை அழகாய் ஈன்றெடுத்தே பாக்கியத்தை தந்த மேன்மையே தீனின் இனிமையோடு ஊட்டி வளர்த்த உயர்ந்த அன்னையே இறையோ நேச இன்பம் காணும் பாசம் தந்த தாய் மடியே கண் போல் பாதுகாத்தே கணிந்துதவி தாயே று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே க பாதுகாத்தே கணிந்துதவி செய்த எம் தாயே இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே மேன்மையாம் நட்குணங்கள் காட்சியான தீன் சுடர் பண்புயர்ந்த முன்மாதிரியாக வாழ்ந்தோரே தன்னை தானே ஆளும் பொறுமையோடு வெற்றியோடென்றும் குடும்பம் வழி நடாத்தும் இலக்கணமாய் திகழ்ந்த பெண்மணியே நற்குணங்கள் காட்சியான தீன் சுடர் அழகாய் பூமியில் பண்புயர்ந்த முன்மாதிரியாக வாழ்ந்தோரே தன்னை தானே ஆளும் பொறுமையோடு வெற்றியோடென்றும் குடும்பம் வழி நடாத்தும் இலக்கணமாய் திகழ்ந்த தீனொலியில் இன்பம் காணும் மகிமை மாண்பினிலே உன்னத உம் மகாத்துள் மும் அன்பிலே மூழ்கி கண் போல் பாதுகாத்தே கனிந்துதவி செய்த தாயே இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே கண் போல் பாதுகாத்தே கனிந்துதவி செய்த எம் தாயே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே வீண் விரயம் ஒன்றும் அன்னை இடத்தில் அணுவளவே இல்லையே எளிமையாம் வாழ்வை அழகாய் எடுத்து காட்டும் இல்லத்தரசியே இருப்பதே போதுமென்ற பொன்மனதால் நாயனை புகழ்ந்து உயர்வாம் சாலிகான அரும் குணங்கள் மின்னும் பெண்மணியே வீண் விரயம் ஒன்றும் அன்னை இடத்தில் அணுவளவேனு எளிமயாம் வாழ்வை அழகாய் எடுத்து காட்டும் இல்லத்தரசியே இருப்பதே போதுமென்ற பொன்மனதால் நாயனை புகழ்ந்து உயர்வாம் சாலிஹான அருங்குணங்கள் மின்னும் பெண்மணியே உள்ளம் கனிந்து கொடைகள் கொடுத்து உதவும் கருணையே தாயே உயர்வாம் படிப்பினைகள் தந்து உதவும் கண்ணிய தாயே கண் போல் பாதுகாத்தே கணிந்துதவி செய்தயம் தாயே இம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே கண் போல் பாதுகாத்தே கணிந்துதவி செய்தயம் தாயே ோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே மன்னக வாழ்வை அன்று நிறைவு செய்யும் நாளில் அதிகாலை உயர்வாம் தூய களிமா ஓதிக்கொண்டே கொண்டே பிரிந்து சென்றோரே அந்த நாள் நாடு முழுதும் அடைமழையோ பொழிந்து கொண்டிருந்தும் வானிலை வேர் விலையில் அன்னைக்காக சீரமைந்ததுவே மன்னக வாழ்வை அன்று நிறைவு செய்யும் நாளில் அதிகாலை உயர்வாம் தூய களிமா போதிக்கொண்டே கொண்டே பிரிந்து சென்றோரே அந்த நாள் நாடு முழுதும் அடைமழையோ பொளிந்து கொண்டிருந்தும் வானிலை வேர்விலையில் அன்னைக்காக சீரமைந்ததுவே சஹாதா களிமமலையில் மக்களலையில் கண்கள் கசிந்திடவே தாயின் நல்லடக்கம் புதுமையொளியில் இரவில் நிகழ்ந்ததுவே கண்போல் பாகுகாத்தே கணிந்துதவி செய்த எம் தாயே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே கண் போல் கணிந்துதவி செய்த எம் தாயே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே எம்மோடன்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே நல்லோ சாலிகீன்கள் நல்லடக்கம் செய்யப்படும் போது அந்த மையவாடி கபரில் உள்ளோர் நன்மை அடைவார்கள் இறையோ நேசராக எங்கள் அன்னையின் அருளால் அங்கே அடங்கியுள்ளோர் பாக்கியங்கள் அடைந்து கொள்வார்கள் நல்லோர்கள் சாலிகீன்கள் நல்லடக்கம் செய்யப்படும்போது அந்த மையவாடி கபரில் உள்ளோர் நன்மை அடைவார்கள் இறையோர் நேசராக திகழுமெங்கள் அன்னையின் அருளால் அங்கே அடங்கியுள்ளோர் பாக்கியங்கள் அடைந்து கொள்வார்கள் மண்ணில் வாழும் போதும் மாந்தருக்கு நன்மை தந்தோரே மன்னரை வாழ்வின் போதும் உதவி செய்யும் மேன்மையாம் தாயே கண் போல் பாதுகாத்தே கனிந்துதவி செய்த இல்லை என்று இதயம் ஏி தவிக்கிறதே க பாதுகாத்தே கணிந்து தவி செய்தயம் தாயே இல்லை என்று இதயம் ஏி தவிக்கிறதே எம்மோன்று இல்லை என்று இதயம் ஏி தவிக்கிறதே நிலை இல்லாத மாய வாழ்வை புரிந்து கொண்டோராய் நிலையாம் மறுமை வாழ்வின் வெற்றி தன்னை நாடிவென்றோராம் தீன்குல பெண்மணியின் இலக்கணமாய் வாழ்ந்தைம் தாயே எங்கள் கண்களோரம் நீர்த்துளிகள் உங்கள் நினைவாளே நிலை இந்த மாய வாழ்வை புரிந்து கொண்டோராய் நிலையாம் மறுமை வாழ்வின் வெற்றி தன்னை நாடிவென்றோராம் தீன்குல பெண்மணியின் இலக்கணமாய் வாழ்ந்தைம் தாயே எங்கள் கண்களோரம் நீர்துளிகள் உங்கள் நினைவாளே கைகள் ஏந்துகின்றோம் அருள் புரிவீர் அன்பு மிகும் தாயே எங்கள் குறைகள் நீங்கி ஜெயமடைந்திட அருள் புரிவீரே எங்கள் குறைகள் நீங்கி ஜெயமடைந்திட அருள் புரிவீரே கண் போல் பாதுகாத்தே கனிந்துதவி செய்த எம் தாயே இம்மோடின்று இல்லை என்று இதயம் எங்கி தவிக்கிறதே இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே போல் பாதுகாத்தே கணிந்து செய்த எம் தாயே எம்மோடின்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே எம்மோடன்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே எம்மோடன்று இல்லை என்று இதயம் ஏங்கி தவிக்கிறதே ஏங்கி தவிக்கிறதே ஏங்கி தவிக்கிறதே